வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நம்ம கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. எல்லாத்துக்காண்டியும் நல்லபடியாக நான் வேண்டிட்டு வந்தாச்சு. இது நாங்கள் விரதத்தை வந்து முறிக்கிறதுக்கு வந்து நாங்கள் கருவாடு தான் சமைச்சு நம்ம விரதத்தை முடிச்சுக்கிறோன்னு. அதனால நாங்கள் இன்றைக்கி முண்டக்கனி பாறை நாங்களே போட்ட பாறையை இன்றைக்கி முண்டக்கனி பாறையை சமைச்சு சாப்பிட போகிறோம். பாருங்கள், இதான் முண்டக்கனி பாறை. குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு அதிகமாக இருக்காது. நம்ம வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வந்து உப்பு வந்து அதிகமாக வைக்கக்கூடாது கருவாட்டுக்கு. கருவாடு தரமாக இருக்கும், அதே மாதிரி சூப்பராகவும் இருக்குங்க. தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு கருவாட்டை நம்ம பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காயோடு நம்ம சின்ன வெங்காயம் பூண்டையும் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். நம்ம கருவாடு குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய், முருங்கைக்காய், மிளகாய், தக்காளி, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. இப்போ முருங்கைக்காயை வெட்டிக்கிடுவோம். வெட்டி போட்டுக்கிடுவோம் தண்ணியில்.
இப்போ மிளகா நறுக்கி போட்டுக்கிடுவோம். பாருங்க, இந்த முண்டக்கனி பாறையை வச்சு நம்ம தூண்டில கொலுக்கி நம்ம தண்ணியில் வந்து நரம்பில் வச்சு தான் அந்த ஊசி அந்த கொக்கி இருக்கும். அந்த கொக்கியில் வந்து நம்ம இறைய வச்சு கடலில் அப்படியே இலக்கிக்கிட்டே வரணுங்க. அந்த நரம்பு இலவி அந்த தூண்டி கடலுக்குள்ளே போ பெரிய பெரிய மீன்கள்லாம் இந்த மீனை போட்டு தான் நம்ம பிடிக்கணும். நம்ம சைட்டில் இப்படி இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறணும். ஏன்டா முள் இருக்கும், லேசான முள் தான் இருக்கும். அதை அப்படி வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறணும். பாருங்கள், நம்ம வெட்டின உடனே இந்த மு ரெண்டு முள் இருக்கும். இந்த முள்ளை இப்படி எடுத்துடணும்.
கருவாட்டை வெட்டியாச்சு. இப்போ அலசி எடுத்துக்கிடுவோம். அப்படியே இன்னும் ஒரு தண்ணி ஊற்றி அலசிட்டு நம்ம குழம்புல சேர்த்துக்கிடுவோம். தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். நறுக்கின காய்கறி தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டிருக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற இப்போ புளியை சேர்த்துக்கிடுவோம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம கருவாட்டில் வந்து உப்பு அவ்வளவா இருக்காது. நம்ம குழம்புக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க, தீ பிடிச்சிருச்சு. இப்போ அடுப்பில் தூக்கி நம்ம வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிருவோங்க. இப்போ அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுருவோங்க. இப்போ தட்டை போட்டு நம்ம மூடிடுவோங்க. கொதிச்சு நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிறோன்னு. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிருவோம். குழம்பு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கிருவோம். குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு தாளிச்சிருவோங்க. கடுகும் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவாட்டு குழம்பு ஒரு வாசம் தாங்க. எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு முண்டக்கனி பாறையை வச்சு நாங்கள் சமைச்சு குடும்பத்தோடு சாப்பிட்றோம். விரதத்தை முடிக்க போகிறோம். இப்போ நம்ம கருவாட்டு குழம்பை ஊற்றி பிள்ளைகளுக்கு கொடுப்போம். பாருங்க, மண்டை கருவாடு தான் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாப்பா மண்டை தான் கேட்பா. மண்டை கருவாடும் துண்டு கருவாடும் தான் கிடக்குது, எடுத்து தரோம். கருவாட்டு குழம்பு வாசம் இழுக்குது எல்லாத்துக்கும். எல்லாரும் கருவாடு உப்புன்னு கேட்குறீங்க, உப்பு அவ்வளோவா இருக்காது. அருமையாக இருக்குங்க கருவாடு. நீங்கள் வாங்கினவங்க கூட சமைச்சு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு. முண்டக்கனி பாறை வாங்கினவங்க முண்டக்கனி பாறையை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்தவங்க மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நானும் இப்போ சமைச்சு கருவாட்டு குழம்ப சாப்பிட்றோம். அருமையாக இருக்குதுங்க. கருவாட்டு குழம்புன்னு சொன்னாலே வேண்டாம், சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். மறுநாள் கூட வச்சு சாப்பிட்டா சுடு சாதத்துக்கோ பழைய சாதத்துக்கோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இன்னைக்கு தான் விரதத்தை முடித்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து முண்டகண்ணி பாறை கொ பாறை கருவாடு வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குங்க. சமைச்சு இன்னைக்கு சாப்பிட்றோம் குடும்பத்தோடு. இதேமாரி சமைச்சு சாப்பிடுங்க. விரதத்துக்குள்ள நல்லா முடிங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க நல்லா கருவாடு மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. கறி கிறி எடுத்து சாப்பிடுங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது பாறை.
மண்டையும் நல்லா ருசியாக இருக்குங்க. மண்டைனா நல்லா விரும்பி சாப்பிடுவோம். மண்டை குழம்பு வச்சு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் மண்டையும் விரும்பி தான் கேட்பாங்க எல்லோரும். சாப்பிட்டு பாருங்கள். அங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு கருவாடு கருவாட்டு குழம்பு.
இன்னைக்கு நாங்கள் விரதத்தை முடிக்க எங்கள் அத்தை முண்டக்கனி பாறை கருவாடு குழம்பு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
நீங்களும் இன்னைக்கு விரதத்தை நல்லா கருவாடு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் நல்லா சமைச்சு செம்மையாக சாப்பிடுங்க. விரதத்தை முடிங்க. நாங்களும் விரதத்தை முடிச்சாச்சு. நம்ம டெய்லி தொடர்ந்து நம்ம சமையல் வீடியோ வரும். கருவாடு பிஸ்னஸும் பண்ணுறோம். கருவாடு தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு நீங்கள் காங்கிரர் பண்ணி வாங்கிக்கோங்க. கருவாடு தேவைப்பட்டால் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க அந்த நம்பருக்கு. அது அதுதான் ஜிபே நம்பரும் வா வாட்ஸ்அப் நம்பரும் அதுதான். வாட்ஸ்அப்லேயே நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா வாய்ஸ் கால் போட்டால் கூட நான் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அட்டன் பண்ண முடியாது. அதுமாரி மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண முடியாது. எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நாங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம். நம்ம வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சா மட்டும்தான் நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நம்ம செல்லை எடுத்து அட்டன் பண்ணி, அப்பவும் கூட நாங்கள் செல்லை வந்து எடுத்து தான் வச்சுருப்போம். அட்டன் பண்ணுற நேரம் அட்டன் பண்ணிக்கிருவோம். வீடியோ எடுக்கிற நேரம் வீடியோ எடுப்போம். வேலை பார்க்குற நேரம் வேலை பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.